எடப்பாடி அருகே காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ள நிலையில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் எடப்பாடி அடுத்த பூலாம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து வினாடிக்கு 1,50,000 கன அடியினை நெருங்கும் நிலையில் விரைவில் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்ட உள்ளது. இந்நிலையில் தமிழக முதல்வரின் உத்தரவின் பெயரில் காவிரி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தொடக்கமாக வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இதன் அளவு படிப்படியாக உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக எடப்பாடி அடுத்த பூலாம்பட்டி பகுதியில் ஒலிபெருக்கி மூலம் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் காவிரி ஆற்றில் துணி துவைக்கவோ ஆற்றில் இறங்கி குளிக்கவோ ஆற்றினை கடக்கவும் கூடாது எனவும், மேலும் கரையோர பகுதிகளில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடுதல், மீன்பிடித்தல் உள்ளிட்ட செயல்பாடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்படுகிறது. இந்நிலையில் ஞாயிறு அன்று மாலை பூலாம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள பேரிடர் கால பாதுகாப்பு முன்னேற்பாடு பணிகளை சங்ககிரி கோட்டாட்சியர் லோகநாயகி நேரில் பார்வையிட்டு காவிரி கரையோர பகுதியில் முகாமிட்டுள்ள பேரிடர் கால மீட்புக் குழுவினர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் ஆலோசனை மேற்கொண்ட கோட்டாட்சியர் அப்பகுதியில் வரும் நாட்களில் கரையோர பகுதியில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திடுமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். ஆய்வில் எடப்பாடி தாசில்தார் வைத்தியலிங்கம், பேரூராட்சி தலைவர் அழகுத்துறை, துணைத் தலைவர் முரளி மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை சார்ந்த முக்கிய அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.